என் கையில இருக்க பார்சல் பாருங்க. இன்னைக்கு ஒரு சிட்டில இருந்து இன்னொரு சிட்டிக்கு பார்சல் அனுப்பும் பொழுது இதை ட்ராக் பண்றதுக்குரிய ஃபெசிலிட்டி வச்சிருக்கிறாங்க. நான் அனுப்பின பார்சல் போய் சேர்ந்துதா, இப்போ எங்க இருக்குது, எனக்கு ஏன் இன்னும் வரல, வந்திருக்கணுமே, வந்து 2 நாள் ஆயிருக்கணுமே, இப்படி எல்லாம் நம்ம பார்க்க வசதிகள் இருக்கு. வரலன்னா உடனே ஃபோன் பண்ணி ஏஜென்ட்ஸை கேட்கிறோம். நம்ம விட்டுறதில்ல. நம்ம வாழ்க்கையில ஜெபத்திற்கு பதில் கூட இந்த பார்சலை போலத்தான். சில நேரம் தாமதம் போல தோன்றுகிறது, சில நேரம் தடைகள் போல தோன்றுகிறது. பார்சல் வரலன்னா நம்ம அப்படியே விட்டுறதில்ல. We go behind it. அது போலத்தான் ஜெபத்திற்கு பதிலும் கூட நம்ம அப்படியே லெத்தார்ஜிக்கா உட்கார்ந்து விடுகிறதுல பிரயோஜனம் அல்ல. You should press on. You should press on and you will receive your answer. நிச்சயமாய் உங்கள் பதிலை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அது சுகமாயிருக்கலாம், ஒரு ஃபைனான்சியல் பிரேக் த்ரூவா இருக்கலாம், குடும்பத்துல உறவுகளிலே ஒரு ஆசீர்வாதமா இருக்கலாம். Whatever it is that you are expecting from God, the parcel will arrive. பதில் நிச்சயமாய் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்முடைய நன்மைகள் வெளிப்படட்டும், இவர்கள் முகங்கள் பிரகாசிக்கட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.